கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ்க்கு ஒருபோதும் அதிமுகவில் இடம் கிடையாது என அதிமுக மூத்த தலைவர்கள் உறுதிபட தெரிவித்துள்ளனர். இதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், தற்போது அதிமுக மூத்த தலைவர்கள் என்ன சொல்கிறார்கள்? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க விக்னேஷ்.
வணக்கம் திவ்யா. வரக்கூடிய டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்குள்ளாக அதிமுக இணைப்பு நடைபெறாத பட்சத்தில் புதிய கட்சியை தொடங்குவதற்கு ஓ பன்னீர்செல்வம் தரப்பு முடிவு செய்திருக்கிறது. குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என்ற உரிமை மீட்பு குழு கழகமாக மாற்றுவதற்கான ஒரு தீர்மானமும் அண்மையில் நடைபெற்ற ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான கட்சியினுடைய ஆலோசனை நிர்வாகிகள் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அன்றைய தினமே அக்கட்சி ஓ பன்னீர்செல்வத்தினுடைய தீவிர ஆதரவாளர்கள் கூடிய வைத்திலிங்கம் ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருந்தார். டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்குள்ளாக அதிமுக இணைப்பு நடைபெற வேண்டும் எனவும், இல்லாவிட்டால் புதிய கட்சி தொடங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார். அதை தொடர்ந்து பேசிய ஓ பன்னீர்செல்வமும் டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்குள்ளாக Edapadi Palanisamy தரப்பு திருந்த வேண்டும் எனவும், இல்லை என்றால் திருத்தப்படுவீர்கள் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பாக அதிமுகவுடைய மூத்த தலைவர்களிடம் கருத்து கேட்டபோது அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் நீக்கப்பட்டது நீக்கப்பட்டதுதான் எனவும், அதில் அந்த முடிவிலிருந்து ஒருபோதும் பின்வாங்க முடியாது என்ற ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியிடம் எழுப்பப்பட்ட கேள்விக்கும் காலம் கடந்து விட்டதாக பதில் சொன்ன நிலையில் இரண்டாம் கட்ட தலைவர்களும் அந்த முடிவையே பிரதிபலிப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அதிமுகவில் மீண்டும் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் இணைப்பு என்பது சாத்தியமற்றது என்ற ஒரு விளக்கத்தையும் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை கால அவகாசம் கொடுத்த நிலையில் அதற்கெல்லாம் கால அவகாசம் தேவையில்லை எனவும், எக்காலத்திற்கும் இனி வரக்கூடிய எக்காலத்திற்கும் ஒருபோதும் ஓ பன்னீர்செல்வத்திற்கும் அவருடைய ஆதரவாளர்களுக்கும் அதிமுகவில் இடம் கிடையாது என்ற ஒரு திட்டவட்டமாக தகவலை தெரிவித்திருக்கக்கூடிய அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதிமுகவிலிருந்து துரோகம் செய்து நீக்கப்பட்டவர்களை ஒருபோதும் மீண்டும் இணைப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்ற ஒரு தகவலையும் தற்போது அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய jayakumar, ஆர் பி உதயகுமார், தளவாய் சுந்தரம் தளவாய் சுந்தரம் உட்பட பல்வேறு தலைவர்கள் இதே கருத்தை வலியுறுத்தியிருக்கிறார்கள். Edapadi Palanisamy எடுக்கக்கூடிய முடிவே கட்சியினுடைய இறுதி முடிவு எனவும், அதன் காரணமாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு மீண்டும் அதிமுகவில் இணைப்பதற்கான சாத்தியம் துளியளவும் இல்லை என்பதை திட்டவட்டமாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். திவ்யா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.